சங்கம். தமிழ்நாடு கிராம அலுவலர் சங்கம். கிராம அலுவலரின் ஒற்றுமை. கிராம அலுவலரின் ஒற்றுமை. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அநீதிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
அநீதிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
அநீதிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
அநீதிக்கு எதிரான ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
கடலூர் சார் ஆட்சியரை கண்டிக்கும் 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 ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
கடலூர் சார் ஆட்சியருக்கு எதிரான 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 போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கடலூர் சார் ஆட்சியரை கண்டிக்கின்றோம்.
கடலூர் சார் ஆட்சியரை கண்டிக்கின்றோம்.
கடலூர் சார் ஆட்சியரை கண்டிக்கின்றோம்.
கடலூர் சார் ஆட்சியரை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கடலூர் சார் ஆட்சியரின் நேர்முக உதவியாளரை கண்டிக்கிறோம்.
கடலூர் சார் ஆட்சியரின் நேர்முக உதவியாளரை கண்டிக்கின்றோம்.
கடலூர் சார் ஆட்சியரின் நேர்முக உதவியாளரை கண்டிக்கின்றோம்.
கடலூர் சார் ஆட்சியரின் நேர்முக உதவியாளரை கண்டிக்கின்றோம்.
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா? கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
கைவிடு, கைவிடு.
மோதல் போக்கை கைவிடு.
மோதல் போக்கை கைவிடு.
மோதல் போக்கை கைவிடு.
மோதல் போக்கை கைவிடு.
நினைக்காதே, நினைக்காதே.
நினைக்காதே, நினைக்காதே.
நினைக்காதே, நினைக்காதே.
நினைக்காதே, நினைக்காதே.
விஓக்களை அடிமையாக நினைக்காதே.
விஓக்களை அடிமையாக நினைக்காதே.
விஓக்களை அடிமையாக நினைக்காதே.
விஓக்களை அடிமையாக நினைக்காதே.
மதித்து நட, மதித்து நட.
மதித்து நட, மதித்து நட.
மதித்து நட, மதித்து நட.
மதித்து நட, மதித்து நட.
சங்க பொறுப்பாளர்களை மதித்து நட.
சங்க பொறுப்பாளர்களை மதித்து நட.
சங்க பொறுப்பாளர்களை மதித்து நட.
சங்க பொறுப்பாளர்களை மதித்து நட.
வேண்டாமே, வேண்டாமே.
வேண்டாமே, வேண்டாமே.
வேண்டாமே, வேண்டாமே.
வேண்டாமே, வேண்டாமே.
அதிகார போதை வேண்டாமே.
அதிகார போதை வேண்டாமே.
அதிகார போதை வேண்டாமே.
அதிகார போதை வேண்டாமே.
வேண்டாமே, வேண்டாமே.
வேண்டாமே, வேண்டாமே.
வேண்டாமே, வேண்டாமே,
வேண்டாமே, வேண்டாமே.
ஆணவ போக்கு வேண்டாமே, ஆணவ போக்கு வேண்டாமே,
ஆணவ போக்கு வேண்டாமே, ஆணவ போக்கு வேண்டாமே.
விட்டு விடு, விட்டு விடு,
விட்டு விடு, விட்டு விடு, விட்டு விடு, விட்டு விடு.
விட்டு விடு, விட்டு விடு, ஆணவ போக்கை விட்டு விடு, ஆணவ போக்கை விட்டு விடு,
ஆணவ போக்கை விட்டு விடு, ஆணவ போக்கை விட்டு விடு,
விட்டு விடு, விட்டு விடு,
விட்டு விடு, விட்டு விடு, விட்டு விடு, விட்டு விடு.
விட்டு விடு, விட்டு விடு, பழி வாங்கும் போக்கை விட்டு விடு, பழி வாங்கும் போக்கை விட்டு விடு,
பழிவாங்கும் போக்கை விட்டு விடு, பழிவாங்கும் போக்கை விட்டு விடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடு, மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடு,
மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடு, மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, கடலூர் சார் ஆட்சியர் மீது நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கடலூர் சார் ஆட்சியர் மீது நடவடிக்கை எடு.
கடலூர் சார் ஆட்சியர் மீது நடவடிக்கை எடு,
கடலூர் சார் ஆட்சியர் மீது நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, சார் ஆட்சியர் நேர்முக உதவி நடவடிக்கை எடு,
சார் ஆட்சியர் நேர்முக உதவியாளர் மீது நடவடிக்கை
சார் ஆட்சியர் நேர்முக உதவி நடவடிக்கை எடு,
சார் ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் மீது நடவடிக்கை எடு.
பின்பற்று நியாயமான மன ஒத்த மாறுதலை வழங்கிவிடு,
நியாயமான மன ஒத்த மாறுதலை வழங்கிவிடு.
நடத்திவிடு, நடத்திவிடு,
நடத்திவிடு, நடத்திவிடு, நடத்திவிடு, நடத்திவிடு.
நடத்திவிடு, நடத்திவிடு, குறைத்தீர்வு கூட்டத்தை விட நடத்திவிடு,
குறைதீர்வு கூட்டத்தை உடனடியாக நடத்திவிடு.
குறைத்தீர்வு கூட்டத்தை விட நடத்திவிடு,
குறைதீர்வு கூட்டத்தை உடனடியாக நடத்திவிடு.
மாற்றிவிடு, மாற்றிவிடு,
மாற்றிவிடு, மாற்றிவிடு,
மாற்றிவிடு, மாற்றிவிடு,
மாற்றிவிடு, மாற்றிவிடு.
சார் ஆட்சியிடம் போலியாக நடிக்கும் நேர்முக உதவியாளரை மாற்றிவிடு,
சார் ஆட்சியரிடம் போலியாக நடிக்கும் நேர்முக உதவியாளரை மாற்றிவிடு.
சார் ஆட்சியிடம் போலியாக நடிக்கும் நேர்முக உதவியாளரை மாற்றிவிடு,
சார் ஆட்சியரிடம் போலியாக நடிக்கும் நேர்முக உதவியாளரை மாற்றிவிடு.
ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்,
ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள்,
ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள், எங்கள் நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்,
ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள். எங்கள் நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்.
எங்கள் நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்,
எங்கள் நியாயமான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்.
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஜாதி இல்லை மதமும் இல்லை,
ஒன்றுபட்ட எங்கள் முன்னே, ஒன்றுபட்ட எங்கள் முன்னே. ஜாதி இல்லை மதமும் இல்லை, ஜாதி இல்லை மதமும் இல்லை.
ஜாதி இல்லை மதமும் இல்லை, கொள்கை உண்டு கோஷம் உண்டு, கொள்கை உண்டு கோஷம் உண்டு,
கொள்கை உண்டு கோஷம் உண்டு, கொள்கை உண்டு கோஷம் உண்டு.
நியாயமான கோரிக்கைகள் பல உண்டு,
நியாயமான கோரிக்கைகள் பல உண்டு,
நியாயமான கோரிக்கைகள் பல உண்டு,
நியாயமான கோரிக்கைகள் பல உண்டு.
எங்கள் லட்சியங்கள் நிறைவேற, எங்கள் லட்சியங்கள் நிறைவேற, லட்சம் கைகள் போராடும், லட்சம் கைகள் போராடும், எங்கள் கோரிக்கைகள் வெற்றி பெற,
எங்கள் லட்சியம் நிறைவேற, எங்கள் லட்சியம் நிறைவேற. லட்சம் கைகள் போராடும், லட்சம் கைகள் போராடும். எங்கள் கோரிக்கைகள் வெற்றி பெற,
எங்கள் கோரிக்கைகள் வெற்றி பெற,
எங்கள் கோரிக்கைகள் வெற்றி பெற.
கோடி கைகள் போராடும், கோடி கைகள் போராடும், ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவரை, வெற்றி பெறுவரை, இறுதி வெற்றி, இறுதி வெற்றி.
கோடி கைகள் போராடும், கோடி கைகள் போராடும்.
தமிழ்நாடு கள்ளர் சங்கம், தமிழ்நாடு கள்ளர் சங்கம், கிராம ஒற்றுமை, கிராம ஒற்றுமை.